Welcome to Stella tailoring. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான ப்ளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் மட்டும் கிடையாது, ஸ்லீவு ப்ளவுஸு ரெண்டும் சேர்ந்து பார்க்க போகிறோம். ஓல்டு மாடல் தான், ஆனால் அவங்க இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லி சொல்லி கேட்டதுனால நம்ம இந்த டிசைன் பண்ணுறோம். இந்த தர்மாக்கோல் பாலில் அழகாக அந்த மல்லிகைப்பூ மாதிரி வச்சுருப்பாங்க தெரியுமா, அதை மாதிரி நம்ம கெட்டி அதை தனியாக வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம ஸ்லீவுக்கு அளவெடுக்க போகிறோம். ஸ்லீவுக்கு குறைஞ்சது ஒரு 10 பீஸாவது வேணும். ஆனால் என்கிட்ட அந்த 10 பீஸு இல்லை. ஏன்னா சாரியில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால சாரியில் எடுக்கலை. ஸ்லீவுக்கு வந்து ப்ளவுஸ் துணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம நெட் கிளாத் எடுத்திருக்கேன். அதாவது இப்போ ஸ்லீவுக்கு வந்து ஆப்போசிட் கிளாத்து, சாரீ கிளாத்துலேயே நெட் கிளாத்து போட போகிறோம் நம்ம. ஏன்னா சாரியிலேருந்து எடுத்தோம்னா ரொம்ப துணி ஆகும், பத்தாது. அந்த பாப்பா கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்கிறதுனால அது வந்து பத்தாதுங்கிறதுனால நம்ம ஆப்போசிட் கலர், அதாவது நெட் ஸ்லீவாகவே எடுத்துருவோம். அது கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நெட் எடுத்துருக்கோம். நம்ம ஸ்லீவு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது லைனிங்கும் மெயின் கிளாத்தும் வச்சு திருப்புறதுக்கு முன்னாடியேவும் நம்ம அந்த டிசைன் வச்சிடணும். அப்படின்னா தான் வெளியே வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கும். வெளியே பிசுறு தெரியாமல் இருந்தால் தான் அந்த ஃபினிஷிங் வந்து அந்த பால் வந்து அழகாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் லைனிங்கில் ஃபஸ்ட்டு அந்த பால் ஃபுல்லாத்தையும் வச்சு அடிச்சுட்டு, அதாவது இந்த சைடாக, அதாவது ஸ்லீவ் எந்த பக்கம் இருக்குமோ அந்த சைடாக வச்சு நம்ம தைக்கணும். அப்படின்னா தான் நம்ம திருப்பி போடும்போது ஸ்லீவ் உள்ளக்க அந்த பால் வரும். அதாவது அந்த ஸ்லீவுக்கு கீழே அந்த பால் வரும். நம்ம இந்த பக்கம் திருப்பி வச்சு தைச்சிடக்கூடாது. மெயினு அதைத்தான் ரொம்ப கவனிச்சுக்கிடணும். அந்த பால்ஸை வந்து நம்ம மிஷின் எந்த பக்கம் இருக்குது, அந்த எழுத்து இருக்குது பார்த்திங்களா, அந்த எழுத்து பக்கம் வச்சு நம்ம தைக்கணும். அந்த பாலை ஃபுல்லாகவும் அந்த எழுத்து பக்கம் வச்சு தைச்சா தான் நம்ம அடித்து திருப்பும்போது என்னாகும், ஆப்போசிட் பக்கம் போகும். அதனால் வச்சுட்டு இப்போ மெயின் கிளாத் அட்டாச் பண்ண போகிறோம். மெயினு நெட் கிளாத் தானே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நெட் கிளாத் ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக தெரியுது, ஆனால் அந்த கலர் வந்து ரொம்ப அழகான கலர். அது ஒரு பிங்க்கு, நல்ல பிங்க் கலர், சூப்பராக இருந்துச்சு. அந்த பொண்ணு போட்டிருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நான் அடித்து திருப்பியிருக்கேன் பாருங்கள். அடித்து திருப்பினப்புறம் அந்த ஸ்லீவை பாருங்கள், அந்த பால்ஸு எவ்வளவு அழகாக வந்திருக்கு பாருங்கள். சின்ன பிசுறு கூட இல்லாமல் அவ்வளோ அழகாக உருண்டை உருண்டையாக சின்ன சின்ன கோழி குண்டு மாதிரி இருக்கும். அப்படியே அடித்து திருப்பிட்டு சுற்றி தையல் போட்டு, அந்த பாப்பா என்ன கேட்டான்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல ஒரு பஃப்பு, அதாவது மேலே மட்டும் கொஞ்சம் தூக்கணமான ஒரு பஃப் ஸ்லீவ் இருக்கா, அந்த பஃப் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தா. அதனால் மேலே அதுக்குன்னு தனியாக விட்டு வெட்டிட்டு அதில் இப்போ நம்ம சுருக்கு வைக்க போகிறோம். அதாவது ரொம்ப சுருக்கு வராது, ஒரு 4 சுருக்கு தான் வரும். அந்த 4 சுருக்குமேவும் ஆனால் நல்லா அழகாக இருக்கும். இப்போ கிடையாது, அது ரொம்ப நாளாகவே இருக்குது, பழைய மாடல் தான். ஆனால் அதை இப்போ பழையபடி ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு. ஆனால் ட்ரெண்டிங்கில் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணு இப்போ என்கிட்ட கேட்டதுனால வச்சு கொடுக்கேன். இங்கெல்லாம் நம்ம ஏதாவது புதுசாக வச்சு கொடுத்தோம்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த யாராவது போடுறத பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா அது ட்ரெண்டிங்க்கு வந்த பிறகு தான் நம்மக்கிட்டே கொண்டு வருவாங்க. ஏன்னா இது வந்து கிராமம் அப்படிங்கிறதுனால ரீச் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோ சீக்கிரமாக வரமாட்டாங்க. அதாவது நம்ம இந்த மாடல் தைப்போம் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே இது 4 பேர் போடும்போது அவங்க வந்து எனக்கும் அப்படி தைச்சி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது நம்மளாக போய் கேட்டால் அது ஓகே சொல்ல மாட்டாங்க. அந்த ஸ்லீவை பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி தான் லைனிங்லேயும் நம்ம அந்த பால்ஸை ஃபுல்லாகவும் அந்த மிஸ்ஸுன்னு வருது பார்த்திங்களா, அந்த எழுத்து பக்கம்தான் வச்சு அடித்து திருப்பணும். நம்ம ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் தான் அந்த பால்ஸை வைக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம மெயின் கிளாத்தை அட்டாச் பண்ணி திருப்பணும். அதாவது அதே தையலில் நம்ம அந்த பால்ஸ் அட்டாச் பண்ணியிருப்போம் பார்த்திங்களா, அதை நம்ம திருப்பி பார்த்தோம்னா அந்த தையலும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதே தையலில் நம்ம மெயின் கிளாத்தை போட்டு அடித்து திருப்பிட்டால் ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக வரும். இப்போ வந்து சாரீ வந்து பிங்க் கலரு, ப்ளவுஸ் வந்து சாண்டல் கலர் அப்படிங்கிறதுனால அந்த பால்ஸ் வந்து நான் வந்து ஆப்போசிட் கலரில் வைக்கேன். அதாவது ஸ்லீவுக்கு வந்து சாண்டல் கலர் வச்சுருக்கேன், ப்ளவுஸ்க்கு வந்து பிங்க் கலர் வச்சுருக்கேன். பிங்க் கலரில் அந்த நெட் ஸ்லீவ் கொஞ்சம் இருந்துச்சா, கொஞ்சம் துணி இருந்துச்சு. அதனால் சாண்டல் கலருக்கு நான் லைனிங் கொடுக்காம மெயின் கிளாத்தை மட்டும் வச்சு குட்டி குட்டி பால்ஸ் வச்சுருந்தேன். ஆனால் நெட்டு பாலுக்கு அந்த மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா நெட் பாலில் அந்த மாதிரி வச்சோம்னா அந்த ஒயிட்டு தர்மாக்கோல் வந்து வெளியே தெரியும். அப்படிங்கிறதுனால அதில் லைனிங் கொடுத்து தான் நான் வந்து குட்டி குட்டி பால் செஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியுங்க. ஆனால் அந்த ப்ளவுஸ் போடும்போது எவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு தெரியுமா? கிராண்டாகவும் இருந்துச்சு, அது ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த ஒர்க்கும் பற்றாம அந்த பாப்பா இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாளா, அதுக்காண்டி இப்போ புதுசாக வந்திருக்கு குட்டி குட்டி ஸ்டோன் வந்திருக்கு ஹார்ட்டின் ஷேப்பில். எல்லா மாடல்லையும் வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து ஹார்ட்டின் கிடைக்கல, அந்த பிங்க் கலரில் ஹார்ட்டின் ஷேப் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டைமண்ட் ஷேப்பில், டைமண்ட் கூட கிடையாது, அது ஒரு சமோசான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சமோசா ஷேப்பில் நம்மளுக்கு ஒரு ஸ்டோன் கிடச்சிச்சு. அந்த ஸ்டோனை நான் இதை அடித்து திருப்பின பிறகு உங்களுக்கு நான் காமிக்கேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த ஸ்டோன் வைக்க.
ப்ளவுஸை ஃபுல்லாக அடித்து திருப்பிக்கோங்க. மெயினாக அங்கனக்குள்ளே கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்தா தான் அந்த ரவுண்ட் ஷேப்பு நம்மளுக்கு ரொம்ப அழகாக ஃபினிஷிங்காக வரும். நீங்கள் கட் கொடுக்கலனா அங்கே கண்டிப்பாக சுருக்கு வரும். அதை நம்ம அவங்க ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வராது நம்மளுக்கு வந்து. அந்த கட் கொடுத்தா மட்டும்தான் ரவுண்டு அழகாக வரும். அந்த பால் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதாவது நம்ம வீடியோவில் கொஞ்சம் தூரமாக வச்சு வீடியோ எடுத்ததுனால அவ்வளோவா தெரிய மாட்டேங்கி. ஆனால் உண்மையிலே அந்த பால்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பக்கத்தில் வச்சு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். லாஸ்ட்டில் ஒரு சின்ன வீடியோ போடுறேன் பாருங்கள், அந்த பால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மொத்தமாக சைடு தையல் போட்டு சைடில் ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டு பின்னாடி எப்பயுமேவும் பின்னாடி அந்த 2 இன்ச்சு மடித்து அடிப்பீங்க பார்த்தீங்களா, அப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. லைனிங்கும் அது மெயின் கிளாத்தையும் சேர்த்து அந்த 2 இன்ச்சில் ஒரு தையல் போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மடக்கி அடிங்க. அது இன்னும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். ஏன்னா நம்ம தையல் போடுவோம் பார்த்திங்களா, அந்த தையல் போட்ட இடத்துல தான் நம்ம திருப்பும்போது கரெக்டாக வந்து உட்காரும். அப்படிங்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே திருப்பி அடிச்சுட்டு அந்த நம்ம சைடில் ஒரு தையல் போடுவோம் பார்த்திங்களா, அந்த தையலும் போட்டுக்கோங்க. சைட்லனா அந்த முதுகு பக்கத்தில் 2 டாட் பிடிப்போமா, அந்த டாட் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த ப்ளவுஸ் மாடல் வச்சாலும் ஃபஸ்ட்டு அந்த டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாடல் வைங்க. இதுக்கு வந்து தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் லாஸ்ட்டு வந்து டாட் பிடிக்கிறேன். நீங்கள் வந்து அப்படி டாட் பிடிக்காதீங்க, முதலே டாட் பிடிச்சிக்கோங்க. முதலே டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த மாடல் வச்சாலுமேவும் டாட் பிடிச்ச பிறகு வச்சு பாருங்கள், அந்த டாட் பிடிச்ச இடமே மறைஞ்சிரும். நம்மளுக்கு வந்து அடியில் தான் தெரியுமே தவிர மேலே எந்த ஒரு இதுவும் தெரியாது. மேலே நம்ம வச்ச டிசைன் மட்டும்தான் தெரியும். அப்படிங்கிறதுனால டாட் வந்து நீங்கள் எப்போயுமே ஃபஸ்ட்டு பிடிச்சிருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எந்த டிசைன் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். எல்லா டிசைனுக்கும் டாட் பிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கோங்களேன். ஆனால் ஒரு சில டிசைனுக்கு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிசைன் வைக்கலாம், அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு பாருங்கள். அந்த ஸ்லீவும் அந்த பால்ஸும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கு மேலே ஒரு குட்டி ஒரு ஸ்டோன் ஒர்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த ஸ்டோன் தாங்க அது. உங்களுக்கும் இதே மாதிரி தச்சு தரேன்னா ஸ்க்ரீனை தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ப்ளவுஸை ஃபுல்லாகவே முடித்தாச்சு. ப்ளவுஸு அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோவா தெரிலையா என்னன்னு தெரில, ஆனால் ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்துச்சு. அந்த பொண்ணு போடும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிம்பிள் தான். இதில் மெட்டீரியல் எல்லாமே நம்ம தான் வாங்கணும். அதனால தான் 400 ரூவா சார்ஜ் பண்ணியிருக்கோம். லைனிங்லேருந்து எல்லாமே நம்ம தான் எடுத்திருக்கோம். Stone work, ball work, puff sleeve எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். Okay, bye.